தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாள். ஆவணி மாதத்தோட முதல் நாள் இன்றைய தினம் 17/8/2024. இன்று சனி மகா பிரதோஷம். ஒரு மாதத்தோட முதல் நாளே இந்த சனி பிரதோஷத்தோடு ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு நாள் தான் பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு மாதத்தில் 2 பிரதோஷங்கள் வருகின்றன. அதில் வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு வரும். திரையோதசி திதியில தான் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது வருது. அதில் இன்னைக்கு வரக்கூடியது சனி மகா பிரதோஷம். அதாவது இந்த ஒரு பிரதோஷ தினத்தன்று நாம் இறைவனை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த வருடம் முழுவதும் நாம் பிரதோஷத்தை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷ வேலையாகிய இன்று மாலை 4:30 6 மணிக்குள்ளர நீங்க ஒரே ஒரு பொருளை 10 ரூபாய் செலவு பண்ணி ஒரு பொருளை நீங்க கோயிலுக்கு போகும்போதும் எடுத்துட்டு போகலாம். இல்லைங்க நான் கோவிலுக்கெல்லாம் போகலை, வீட்டில இருந்து தான் வழிபடுறேன் அப்படின்னா அந்த ஒரே ஒரு பொருளை உங்க பூஜை ரூம்ல பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்தாலே போதும். அவ்வளவு கோடி புண்ணியங்கள் உங்களுக்கு வந்து சேரும். என்னென்ன தோஷங்கள்லாம் இருக்குதோ, குறிப்பா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான தோஷங்களையும் இன்று யார் ஒருவர் சிவபெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அத்தனையும் தவிடு பொடியாகும். அதாவது அர்த்தம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்ட்டு பல சனி பகவானால் நமக்கு தோஷங்கள் ஏற்படுது. இந்த சனி மகா பிரதோஷத்தன்று சிவ பூஜை செய்வது அப்படிங்கிறது அந்த சனி தோஷத்தால ஏற்படக்கூடிய அனைத்து தீமைகளையும் அழித்து நமக்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு நிறைய பேர் சிவபெருமானுக்கு உரிய அபிஷேக பொருட்களை, அர்ச்சனை பொருட்களை கோவிலுக்கு தருவது அப்படிங்கிறது வழக்கம். ரொம்ப எதுவும் என்னால் பெருசாக தர முடியாது அப்படின்னா கூட நீங்கள் ஒரு பாக்கெட் பால் வாங்கிட்டு போய் நம்ம கோவிலில் தருவது, அதை மாதிரி தீபம் ஏற்றுவதற்கு சுத்தமான நெய் அது தருவது, அதுக்கப்புறம் உங்களால் முடிந்த அர்ச்சனை பொருட்கள், அதில் வில்வம் ரொம்ப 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 முக்கியம். இன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலைகள் தான். ஏன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தது இந்த வில்வ இலை.
இந்த வில்வ இலையை நீங்கள் இன்னைக்கு வாங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளாகிய மிகப்பெரிய கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடன், ருணம் அப்படிங்கிறது இருக்கிற இடம் தெரியாமல் போகும். நோய் அப்படிங்கிறது தீரும். எதிரி தொல்லை அப்படிங்கிறது நீங்கும். வழக்கு, தீராத வழக்கில் நான் சிக்கி இருக்கிறேன், என் நிம்மதியே போச்சு அப்படிங்கிறவங்க நிச்சயமாக இன்றைய தினம் 10 ரூபாய் கொடுத்தாவது அந்த வில்வ இலையை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இன்னைக்கு ஆவணி 1, இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். ஏன் வந்து இந்த சனி பிரதோஷம் இவ்வளவு நன்மையை கொடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் தேவர்களை காக்கும் பொருட்டு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது முதல்ல அந்த வாசுகி பாம்பு கழுத்திலிருந்து முதல்ல விஷம்தான் வெளியே வந்தது. ஸோ அதை வந்து தான் உண்டு பார்வதி தேவி சிவனோட கழுத்தை அப்படியே பிடிச்சிட்டாங்க. அதனால அந்த விஷம் வந்து கழுத்தோட நின்றுடுச்சு. அதனால தான் அவருக்கு திருநீலகண்டர் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்தது. அவர் அந்த விஷத்தை அருந்திய அந்த கணம், அந்த நாள் வந்து சனிக்கிழமை. மக்களை, அதாவது தேவர்களை காக்கும் பொருட்டு அவர் அந்த விஷயத்தை செய்து உலக மக்களை காத்தருளினார். அதனால இந்த நாளில் நம்ம அவரை வழிபாடு செய்வது, ஏன்னா இந்த 4:30 to 6 தேவகணங்களும் முனிவர்களும் அவர் வந்து அந்த நந்தி கொம்புகளுக்கு இடையே ஆனந்த நர்த்தனம் ஆடுவதை காண வருவார்களாம். அவங்களே வந்து சிவபெருமானை வழிபடக்கூடிய அந்த நேரத்தில் மனிதர்களாகிய நாம் நிச்சயமாக நம்ம கோவிலில் இருந்தாலும் சரி அல்லது நம் இல்லத்தில் இருந்தாலும் சரி, இந்த 1.5 மணி நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்கிறீங்களோ, எதுவுமே என்னால் செய்ய முடியாது அப்படின்னா கூட ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சராட்சர மந்திரத்தை மனமுருகி நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படின்னு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்கள் மனமுருகி ஓம் நமச்சிவாய நமச்சிவாய போற்றி அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தை சொன்னாலே போதும், எல்லா பாவங்களும் தீரும்.
இன்று நீங்கள் வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் இந்த வில்வ இலை தாங்க. இந்த வில்வ இலை அப்படிங்கிறது சாதாரணமான இலை கிடையாது. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த இலையாக இந்த இலை கருதப்படுது. இந்த இலையில நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கின்றது. நீங்கள் பல வகையான மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வதை காட்டிலும் ஒரே ஒரு வில்வ இலையை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யும் பொழுது தங்க மலர்களால் அர்ச்சனை செய்தால் என்ன புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குமோ அதே புண்ணியம் இந்த வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வில்வ இலையில அந்த 3 இலைகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கிற மாதிரி இதை மாதிரியான இலைகளை கொண்டு நம்ம அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதான். ஏன்னா இது சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படிங்கிற மும்மூர்த்திகளை குறிப்பதாக இது அமைகிறது. சிவனோட திரிசூலத்தை குறிப்பதாக அமைகிறது. அது மட்டும் அல்லாமல் சிவனுடைய 3 கண்களை இது குறிப்பதாக இந்த 3 இலைகள் அப்படிங்கிறது அமைகிறது. ஸோ இந்த மாதிரியான வில்வ இலைகளை நீங்கள் கொண்டு அர்ச்சனை செய்யறது நல்லது. இந்த வில்வ இலைகள் குளிர்ச்சியை கொடுக்கும். சிவபெருமான் வந்து குளிர்ச்சியை விரும்புவார். அதனால் வந்து நம்ம அவருக்கு இந்த இலைகளை எப்பொழுதும் அவர் மேல் இருக்கும் மாதிரி பார்த்து கொள்ளணும். அதுவும் இன்னைக்கு நீங்கள் இந்த வில்வ இலைகளை எடுத்துகிட்டு போய் கோவிலில் கொடுக்கும் பொழுது மாபெரும் புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும், அனைத்து விதமான தோஷங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வில்வ இலைகள் அந்த ஆன்மீக ஆற்றலை உறிஞ்சக்கூடியவை. நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை வந்து இந்த இலைகள் வந்து உள்வாங்கிக்கும். நீங்கள் வீட்டில் தான் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சு அதையே நீங்கள் சிவபெருமானாக பாவித்து இந்த இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு 108 இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. அல்லது நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா நீங்கள் சிவன் மேலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு வில்வ இலை உங்களுக்கு பிரசாதமாக கிடைக்கும் பொழுது அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தினம்தோறுமே உங்களுடைய சட்டை பையில், ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து உங்களுடைய நெஞ்சு பகுதிக்கு அருகே வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அந்த வில்வ இலை மிக சீக்கிரத்தில் அதை நிறைவேற்றி தருமா. இது காஞ்சாலும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. மறுபடியும் நம்ம தண்ணீர் தெளித்து இதை நம்ம அர்ச்சனைக்கு பூஜைக்கு பயன்படுத்தலாம். அதனால இன்னைக்கு நீங்க வந்து அர்ச்சனை செய்யறீங்கன்னா அதை வந்து மறுநாள் நீங்க தூக்கி போடாதீங்க, அதை பத்திரமாக படுத்தி வையுங்க. அது உங்க பூஜை அறையிலே ஒரு பவுல்ல போட்டு வைக்கலாம். நீங்க பணப்பெட்டியில நீங்க இன்னைக்கு அர்ச்சனை செய்த இலைகளை பணப்பெட்டியில நீங்க போட்டு வைக்கலாம். டாக்குமெண்ட் இருக்கக்கூடிய இடத்துல போட்டு வைக்கலாம், நகைப்பெட்டியில போட்டு வைக்கலாம், நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸ்ல நீங்க போட்டு வைக்கலாம். ஸோ இத்தனை விஷயங்களை நீங்க வந்து தாராளமாக இந்த வில்வ இலைகளை கொண்டு செய்யலாம். அதனால இன்றைய தினம் நீங்க கோவிலுக்கு போனாலும் வீட்டில் இருந்தாலும் இந்த ஒரு பொருளை நீங்க அவசியம் பயன்படுத்துங்கங்க. இன்று ஆவணி முதல் மாதம், சிங்க மாதம் அல்லது மாதங்களுக்கெல்லாம் அரசன் என்று அழைக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்துல இந்த ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன்களை, நல்ல முன்னேற்றத்தை, நல்ல ஒரு செல்வ செழிப்பை, நீங்க நினைச்சவற்றை எல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இது அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.